இன்னைக்கான முதல் கேள்வி, கோல்டு ஃபிஷ் எந்த மாநிலத்தின் மாநில மீனாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது? Option A Kerala, option B Karnataka, option C Gujarat, option D Maharashtra. Gold fish எந்த மாநிலத்தின் மாநில மீனாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி குஜராத். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தீபகற்ப பீடபூமியை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கும் ஆறு எது? ஆப்ஷன் ஏ காவிரி ஆறு, ஆப்ஷன் பி கோதாவரி ஆறு, ஆப்ஷன் சி நர்மதை ஆறு, ஆப்ஷன் டி தபதி ஆறு. தீபகற்ப பீடபூமியை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கும் ஆறு எது? சரியான பதில் நர்மதை ஆறு. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தீபகற்ப இந்தியாவில் மிக நீளமான ஆறு எது? Option A Godavari, option B Mahanadi, option C Kaveri, option D Krishna. தீபகற்ப இந்தியாவில் மிக நீளமான ஆறு எது? கேள்விக்கான சரியான பதில் கோதாவரி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மான்சூன் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? மான்சூன் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? Option A Tamil, option B அரபு, ஆப்ஷன் சி ஆங்கிலம், ஆப்ஷன் டி கிரேக்கம். மான்சூன் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் அரபு.